இந்த செய்தியை வழங்குபவர்கள்
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், ஊசுட்டேரி, புதுச்சேரி.
புதுச்சேரி பல்கலைக்கழக சமுதாய கல்லூரியில் தகர கொட்டகையில் கீழ் அமர்ந்து படிக்கும் மாணவர்கள் வெயில் காரணமாக அவதியடைந்து வருகின்றனர். புதுச்சேரி லாஸ்பேட்டையில் பல்கலைக்கழக சமுதாய கல்லூரி உள்ளது. இங்கு வேலைவாய்ப்புகளை எளிதில் பெற்றுத்தரும் மருத்துவம் சார்ந்த படிப்புகள், பட்டயம், பட்டம் மற்றும் முதுகலை படிப்புகள் கற்றுக் கொடுக்கப்படுகின்றது. மேலும் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பிரிவுகளில் பாடங்கள் கற்றுத்தரப்படுகின்றது. இங்கு போதிய கட்டிட வசதி இல்லாததால் மாடியில் தகர கொட்டகையில் போடப்பட்டு பாடங்கள் கற்றுத்தரப்படுகின்றது. கடந்த சில ஆண்டுகளாக இந்த நிலையே காணப்படுகின்றது. ஆனால் இந்த ஆண்டு கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ளதால் வரும் நாட்களில் இன்னும் வெப்பத்தின் அளவு அதிகரிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மேலும் வெயிலின் தாக்கம் தற்பொழுது அதிகமாக உள்ளதால் தகர கொட்டகையில் நேரடியாக வெயில் பட்டு வெட்கை தாங்க முடியாமல் அவதியுற்று வருகின்றனர். மேலும் வகுப்பறைகளில் உள்ள மின் விசிறிகளும் மிகவும் பழமையாகி மோசமான நிலையில் காணப்படுகின்றது. கடந்த காலங்களில் இந்த பகுதியில் மரங்கள் அடர்ந்திருந்ததால் வெயிலின் தாக்கம் பெரிய அளவில் தெரியாமல் இருந்துள்ளது. ஆனால் தற்பொழுது வெயில் காரணமாக மரங்களில் உள்ள இலைகள் உதிர்ந்து நேரடியாக வெயிலின் தாக்கத்தை மாணவ மாணவிகள் உணர்ந்து வருகின்றனர். மேலும் மாணவர்களின் வாட்டத்தை போக்கும் விதமாக இதற்கு பதிலாக அதன் அருகிலேயே புதிய வகுப்பறைகள் கட்டும் பணி தொடங்கியுள்ளது. இந்த பணிகளை விரைந்து முடித்து மாணவர்களின் பயன்பாட்டிற்கு கொண்டுவர வேண்டும் என்பதே மாணவர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது.
உங்கள் ஏஎம்என் டிவி செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண ஏஎம்என் டிவி Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.